Champion trophy India New Zealand மோதிய ஃபைனல் மேட்ச்சில் வந்துட்டு ஐநூறு வருட சாதனையை பார்த்தீங்களா, சொல்லும் போதே வெடி சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க டீம் இந்தியாவோட வெற்றியை. ஓகேவா? அண்டு வேற லெவலில் உலக நாடுகள் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. வியூவர்ஷிப் பதினேழு கோடி பேர் பார்த்துருக்காங்க. அந்த டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது உலக நாடுகள் இந்தியாவோட ஆட்டத்தை பார்த்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி என்றே சொல்லலாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெடி கோலாகலமாக வெடித்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். தோனிக்கு அப்புறம் அதாவது டீம் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் டிராஃபியை வின் பண்ணது மட்டுமல்லாமல், அதாவது ரெண்டாயிரத்துல இதே இந்தியா நியூசிலாந்து சாம்பியன் டிராஃபியில் ஃபைனல் மோதினாங்க. அண்டு அப்போல்லாம் அந்த டைம் வந்துட்டு கங்குலி கேப்டன் மரண ஃபார்ம்ல இருந்தார். அந்த மேட்ச் சதம் அடிக்க அண்ட் இவர் ஹால்ப் சதம் அடிக்க சச்சின் டெண்டுல்கர். பட் அதையும் ஓவர் கம் பண்ணி நியூசிலாந்து வந்துட்டு வின் பண்ணாங்க. இந்திய டீமை முட்டாளாக்குனாங்க. ஓகேவா? அண்டு அதன் பிறகு இருபத்தஞ்சு வருடத்துக்கு பிறகு ஆஃப்டர் டீம் இந்தியா இன்னைக்கு வின் பண்ணி பகையை தீர்த்திருக்காங்க என்றே சொல்லலாம். தொங்க போட்டாங்க அண்டு துவச்சு அள்ளிட்டாங்க என்றே சொல்லாங்க. நியூசிலாந்தை தொங்க போட்டு துவச்சு அள்ளிட்டாங்க, மைதானத்தில் அழுதிட்டாங்க. அவங்க கண்ணீர் வந்துட்டு நமக்கு ஆனந்த கண்ணீராக இருந்தது என்று சொல்லலாம். அண்டு ஒரு மிகப்பெரிய கெஸ்ட்ரிங்க. ஓகே, அந்த மேட்ச் ஹைலைட்ஸை வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஓகேவா? அதாவது இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போதே எல்லாருமே கெஸ் பண்ணியிருந்தாங்க டீம் இந்தியா தான் சாம்பியன் வின் பண்ணுவாங்கன்னு. நம்ம எது நினைக்கிறோமோ அதன்படி டெஃபினட்டாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு என்று சொல்லாங்க. நியூசிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. இன்னைக்கும் டாஸ் தோத்துட்டாரு. அதிக முறை டாஸ் தோத்த கேப்டன் லிஸ்ட்ல வந்துட்டு இவர் தாங்க முதன் முறையாக பிரைன் லாராவும் இந்த மாதிரி தோத்துருக்காருன்னு வைங்களேன், தொடர்ச்சியாக பன்னெண்டு முறை. ஆனால் டாஸ்ல தோத்தாலும் வெற்றி வந்துட்டு எண்ட் ஆஃப் the result நம்ம கைக்கு வந்திருக்கு. அண்டு இரநூத்தி ஐம்பத்தோரு ரன் தான் அடிச்சிருந்தாங்க ஃபிஃப்டி ஓவரில் நியூசிலாந்து. ஆனால் பெரிய ஸ்கோர் தாங்க இந்த ஆடுகளத்தில். அதிகமாக மிச்சல் தான் அறுபத்தி மூணு ரன் அடிச்சார். மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் கொஞ்சம் டண்டனக்கா டனக்கா தான். அண்டு பிராஸ்வெல் ஒரு ஐம்பத்தி மூணு அடிக்க, அண்டு இந்திய ஸ்பின்னர் வழக்கம் போல ஏறி மிதிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், வதக்கு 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 வதக்குன்னு. வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட் அண்டு ஜடேஜா ஒரு விக்கெட் அண்டு இவர் குல்தீப் யாதவ் ரெண்டு விக்கெட் பிரிச்சு அள்ளிட்டாங்க. ஓகே, பின்னர் சேஸ் பண்ணாங்க. என்ன அடிங்க அடிக்கிறான் அந்த மனுஷன். அப்பா rohit sharma சும்மா சில்லு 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 சில்லுன்னு சிக்ஸர் பவுண்டரி தெறிக்க விட்டாரு. ஒரு ஃபைனல் மதியம் அண்டர் ப்ரெஷர் காட்டிக்கல. ஒரு கேப்டன் இந்த மாதிரி இறங்கி வந்து சண்டை செஞ்சாதான் அடுத்து வர பேட்ஸ்மேன்களுக்கு அண்டர் ப்ரெஷர் வந்துட்டு தள்ளி நிற்குங்க, அக்கட்டால போகும். அந்த மாதிரி வந்துட்டு அடிச்சு தும்சம் பண்ணாருங்க. எண்பத்தி மூணு பந்தில் எழுபத்தி ஆறு, மூணு சிக்ஸர் ஏழு பவுண்டரி, ஒரு ஸ்டெடியான அடித்தளத்தை வகுத்துட்டார் என்றே சொல்லாங்க rohit sharma. உண்மையிலேயே அவருக்கு சல்யூட் பண்ணணும். ஒரு கேப்டன் வந்து இறங்கி சண்டை செஞ்சாதான் அடுத்து வர பேட்ஸ்மேன்கள் இறங்கி செய்ய முடியும். சுபன்களும் சூப்பரான ஸ்டார்டர். ரெண்டு பேருமே நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பு. அண்டு கோலி சொதப்பிட்டாரு. ஸ்ரேயஸ் ஐயர் நாற்பத்தெட்டு, அக்சர் பட்டேல் இருபத்தொம்போது. சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணி அதாவது இரநூத்தி எண்பத்தோரு ரன்னை ஈஸியாக டீம் இந்தியா சேஸ் பண்ணி இரண்டாவது முறையாக சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐசிசி சாம்பியன் தொடர் வேர்ல்டு வேர்ல்டு கப்பில் தொடர்ந்து நான்கு முறை ஃபைனல் எடுத்துக்கொண்டு வந்து இரண்டு முறை சாம்பியன் டிராஃபியை வின் பண்ணிய முதல் கேப்டன் இவர் தாங்க rohit sharma. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி அண்ட் ராஜாவாயிருக்கார் என்றே சொல்லலாம். அண்டு நியூசிலாந்து வந்துட்டு கண்ணீரில் மூழ்கிட்டாங்க. அந்த கண்ணீர் நமக்கு ஆனந்த கண்ணீராக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.